கடிகாரம் வாங்கும் பொழுது பத்து பத்தில் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதேபோல் பதினொன்று பதினொன்றில் இந்த ஒன்றை மறக்காம செய்திடுங்க. நாம் நேரம் பார்த்தால் அது நேரம்தான். ஆனால் சில நேரங்கள் மட்டும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டதாக கருதப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் பதினொன்று பதினொன்று. இந்த நேரத்தை பார்க்கும் தருணத்தில் பிரார்த்தனை செய்யும்படி பலரும் பரிந்துரைக்கிறார்கள். ஏன் இந்த நேரம் மட்டும் இப்படி சிறப்பாக பார்க்கப்படுகிறது? இது உண்மையில் ஆன்மீக ஆற்றல் உள்ள தருணமா, இல்லை யாரோ ஒருவரால் உருவாக்கப்பட்ட நம்பிக்கையா? இது போன்ற பல கேள்விகள் எழுந்தாலும் ஆன்மீக உலகம் இதில் ஒளிந்து கிடக்கும் ஆழமான உண்மையை விரிவாக விளக்குகிறது. பதினொன்று பதினொன்று என்பது வெறும் நிமிட எண்ணிக்கை அல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணம் என்றும் நம்பப்படுகிறதே. பதினொன்று பதினொன்று நேரம் என்பது யோக தியான வழிகளில் அமைதி வாயிலாக கருதப்படுகிறது. அந்த கணத்தில் பிரார்த்தனை செய்வது உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் எண்ணங்களை நேரடியாக பிரபஞ்ச சக்திக்கு அனுப்புவது போல கூறப்படுகிறது. அதாவது பிரார்த்தனை நேரத்தில் உங்கள் மனமும் பிரபஞ்ச சக்தியும் ஒரே அதிர்வில் கதிர்விக்க துவங்கும் நேரமே இது. பத்து பத்து நேரமும் அதே போல புதிதாக ஆரம்பிக்க தகுந்த நேரம் என்று சொல்கிறார்கள். ஒன்று என்பது தொடக்கம், பூஜ்ஜியம் என்பது முழுமை. இவ்விரண்டும் இணையும் அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் வாழ்க்கையில் சமநிலை, நம்பிக்கை, முயற்சி ஆகியவற்றில் முன்னேற்றம் காண முடியும். இது மனதிற்கே நேர்த்தியான புரிதலை தரும், நம்பிக்கையை ஊட்டும் ஒரு பரிசு போன்ற நேரம். பல்வேறு ஆன்மீக நிபுணர்களும் இந்த நேரங்களை மேனிஃபெஸ்டேஷன் டைம் என்று அழைக்கின்றனர். நாம் விரும்பும் ஒரு விஷயத்தை நனவாக்கும் சக்தி இந்த நேரத்தில் அதிகரிக்கிறது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் விருப்பம் ஒன்றை மனதுக்குள் கூறுங்கள், அது நனவாகும் என்று பலர் சொல்ல காரணம் அதுதான். இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்வது உங்கள் மனதையும் உங்களை சூழ்ந்திருக்கும் ஆற்றல்களையும் ஒரே கோட்டையில் இணைக்கிறது. அந்த நேரம் உங்களுக்கு ஒரு அமைதியையும் தரும், ஒரு ஆதரவும் தரும். சிலர் இதை ஊக்கம் தரும் மயமான தருணம் என்றும் அழைக்கிறார்கள். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு ஒரு நேரம் ஒதுக்க வேண்டும் என்றால் தினமும் பதினொன்று பதினொன்று அல்லது பத்து பத்து நேரத்தை தேர்வு செய்யலாம். அதாவது நாளைய சவால்களை எதிர்கொள்ளும் முன் இந்த நேரத்தில் மனதுக்குள் நம்பிக்கையை ஊட்டுவது வழிகாட்டியாக அமையும். முக்கியமாக இந்த நேரங்களில் பிரார்த்தனை செய்வது உங்கள் மனதின் அதிர்வை மாற்றும் ஒரு அற்புதமான பயணம். இது நிரூபிக்கப்படாத நம்பிக்கையாக இருந்தாலும் மனநிலையை அமைதிக்குள் கொண்டு செல்லும் வழியாக செயல்படுகிறது. அதனால்தான் தினசரி வாழ்க்கையில் இந்த நேரங்களில் பிரார்த்தனை செய்யும் பழக்கத்தை உருவாக்கியவர்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு புத்துணர்ச்சியுடன் வாழ்வதை உணர்ந்துள்ளனர். முடிவாக சொல்ல வேண்டுமானால் நேரம் என்பது சில சமயங்களில் எண்களாய் மட்டும் அல்ல, நம் நம்பிக்கையின் இயக்கும் ஒரு மறைமுக சக்தியாகவும் செயல்படுகிறது. பதினொன்று பதினொன்று பத்து பத்து இது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரச்சுடர்.